நல்லா சொல்லிக்க தரேன். இவர் மேல சுத்தமா நம்பிக்கை இல்ல.
நம்பிக்கை என்ன இல்லை இங்க இப்ப பாருங்க, அந்த பல்பை பாருங்க.
என்ன நம்பிக்கை இல்ல? என்னமா சொல்ற? பீஸ் போடுவாப்பா என்ன பத்தி இத்தனை பேர் சொன்னதே கிடையாது. ஏறுமா நான் பின்னாடி உட்கார்ந்து சொல்லி
உட்காருங்க, உட்காருங்க சார், சார் உட்காருங்க சார்.
ஏன்
கொடுக்குறேம்மா.
இன்னைக்கு பழகிடலாம். போங்க சார், போங்க சார்.
பழகிடலாம், நம்ம ஒரே அடியில பழகிடலாம்.
போட்டு போட்டு சாகுன்றேன்.
ஐயோ, சைக்கிள் ஓட்டே தெரியல. நம்ம எதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே போகலாம், அப்பதான் நம்மளுக்கு ஓட்ட தெரியுமா, ஓட்ட தெரியாதான்றது பார்க்கலாம்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
சூப்பர் நம்ம.
அக்கா என்ன நீங்களா? என்ன இந்த பக்கம்? அன்னைக்கு தான் வண்டியில் உளுந்து கிடந்தீங்க, இன்னைக்கு என்ன சைக்கிள் வண்டியை போல?
ஆமாம்.
உங்கள் சைக்கிளா?
ம்
ஓட்ட பழையாச்சா? ஓட்ட தெரியுமா?
ஆ இங்கே இல்லை, ஓட்ட தெரியாது.
அன்னைக்கு தெரியாதா? நான் வண்டி ஓட்ட தெரியல.
ம் ம்
அன்னைக்கு போய் சாக்கடைக்குள்ளே கவுந்து கிடந்தீங்க, நான் தான் தூக்கி விட்டேன். இன்னைக்கு என்ன?
ஆனால் ஓட்ட கற்றுக்குவேன்.
சரி பழக போகிறீங்களா?
ஆமாம்.
சரி, எதுவும் ஹெல்ப் எதுவும் வேணுமா?
ம்
ஒரு எருமை மாடு மாதிரி வண்டி கூட ஓட்ட தெரியல நான் உங்களுக்கு.
ஏய், இதை சொல்கிறதா அங்கேருந்து வந்தியங்க?
இல்லை இப்போ ஓட்ட தெரியல உங்களுக்கு, அப்போ நீங்கள் அப்படி தானே இருக்கீங்க, எருமை மாடு மாதிரி இருக்கீங்க, ஆனால் வண்டி ஓட்ட தெரியல உங்களுக்கு.
நான் கற்றுக்குவேன் சரியா? ஆ ஆ
சரி சரி பாப்பா என்னன்னு தான் பழகுறீங்க, நானும் பார்க்குறேன்.
உனக்கு ஓட்ட தெரியுமா முதல்ல?
எனக்கா?
ம் அப்போ எனக்கு சொல்லிக் கொடு.
ஏன் தெரியுமே எனக்கு. சரி நான் சொல்கிற மாதிரி தான் செய்யணும்.
ஆ நீ ஃபஸ்ட்டு ஓட்டி காமி,
எனக்கு ஓட்ட தெரியாதே.
எது
அப்புறம் ஓட்ட தெரியாம எப்படி சொல்லிக் கொடுப்ப?
சொல்லித்தரதுக்கும் ஓட்ட தெரியாததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஓட்ட தெரிஞ்சதான் சொல்லித்தர முடியும்.
அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு அங்கிள் இருக்கார், கேரளாக்கார அங்கிள். அவர் வந்து சைக்கிளில் வந்து மெடல் வாங்கியிருக்காப்புல, ஓட்டி ஓட்டி அதிகமாக இங்கேருந்து வேறு வேறு ஊருக்கு போவாப்புல, தரமாக ஓட்டுவாப்புல.
ம் அவர் நல்லா ஓட்டுவாரா?
உங்களை மாதிரி ஆள்லாம் பார்த்தா சூப்பராக சொல்லி தருவார், நல்லா ஓட்டுவார்.
நிஜமா நல்லா ஓட்டி தருவாரா? அப்போ அவர் கூப்பிடு ஃபர்ஸ்ட்ல.
கூப்பிடவா? உங்களுக்கு ஒன்றும் சங்கடம் இல்லைல்ல?
ஆ கூப்பிடு. அதெல்லாம் நல்லா ஓட்ட கற்றுக்கிட்டா ஓகே தான். நல்லா ஓட்டணும் பார்த்துக்கோ.
சரி சரி, விருப்பம் இருக்காண்ணா உங்களுக்கு அவங்களோட அங்கிளோட? இந்த கூப்பிட்றேன்.
என்ன அது அங்கிளோட?
ஓ சைக்கிள் நல்லா ஓட்டுவாருங்க. நீங்கள் என்ன எல்லாமே தப்பு தப்பாக நினைக்கிறீங்க?
சரி
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா வேணாமா? நான்
சரி கூப்பிடுங்க கூப்பிடுங்க, சீக்கிரம் கூப்பிடுங்க.
இல்லைங்க கூப்பிட்டு வரேன். இந்த வீடு இந்த வீடு தான் அவர் வீடு.
நான் நல்லா ஓட்ட ஓட்ட
இதான் நேரம், இந்த பேட்டை பாயிர நேரம்.
வாங்க.
இது நல்லா ஓட்ட கற்று
என்னாச்சு?
இந்த மாதிரி நம்ம ஒரு அக்கா இருக்காங்க தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு வந்து சைக்கிளே ஓட்ட தெரியல.
ஆ
அவங்க நீங்கள் வந்து சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் ஓட்டி கொடுக்கலாம்.
வாங்க
இது இது
வாங்க. நம்ம நம்ம தெரிஞ்சவங்க தான்.
இப்போ சைக்கிள் ஓட்ட நான் கற்றுக்குவேன். அந்த சைக்கிள் ஓட்ட கற்றுக்குவேன் இப்போ.
ஆளை பார்த்தா கும்பலா
இல்லை இந்த இவர் தான் சார் தான். கை கை கொடுங்க, கை கொடுங்க
அப்படிங்களா?
என்னம்மா
ஹாய். ம்
ஓட்ட தெரியல?
ஆமாம்.
சார்.
ம் நான் கத்து கொடுக்குறேன்.
இப்போ ஒன்று ஒன்றுமே தெரியல, ஒரு அளவும் தெரியல. சரி
ம்
இப்படிலாம் பேசக்கூடாது அளவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு.
சொல்லணும்ல, அப்புறம் அவங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்கணாமா?
ஆ
அப்போ தான் அவங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு சொல்லி தருவார் அவர் தெரியும், பக்குவமாக சொல்லி தருவார்.
அவர் சொல்லித்தராரு, நீங்கள் போங்க.
நான் போவா உங்களுக்கு உதவி பண்ணேன் பார்த்தீங்களா?
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
இப்போ நீங்கள்
நான்
உனக்கு எதுவுமே தெரியல.
வந்து சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே
ஓட்டி நான் சொல்லி கொடுத்துறேன்.
ஏய்,
சார் என்ன சார்
இல்ல சைக்கிள் பெல்லி நான் சொல்ல வந்தேன்.
அதுக்கே இங்கே கை வைக்க வருது?
இல்ல சொல்ல வந்தேன் சொல்ல வந்தேன்.
அவர்கிட்ட கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கோங்க, அப்போ தான் அவர் சொல்லி தருவார்.
இந்த பாரு, நான் டீசெண்டா அவர் வந்து இங்க வருது கையை, அவர் கையை அவரு டீசெண்டா இல்லாம
என்ன என்னங்க என்னங்க
இல்ல இல்ல
நடந்துக்கிறாரு.
அங் சார்?
இல்ல இல்ல நான் சொல் சொல்ல வந்தேன்.
அது பெல் இங்க இங்க என்ன இருக்குது?
இல்ல சொல்ல வந்தேங்க. சரிங்க.
சரி இப்போ அவங்களுக்கு வந்து அவர் சொல்கிற கேளுங்க, கேட்டு கரெக்டாக பண்ணுங்க.
ஏ முடியல, இப்படி பண்ணக்கூடாது. முடியல முடியல முடியல. என்ன இதை என்ன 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 பண்ணிருக்கேன்? சைக்கிள் கரெக்டாக கத்துக்கணுமா வேண்டாமா?
தலையை கட்டுங்க போத, அப்புறம் முடி சிக்கி சைக்கிளை சிக்கிக்கிட்டேன்.
தலை கட்டணுமா? அது சி சொல்லு, தலை கட்டு கட்டுனா என்னத்த கட்டுறது?
ஆ தலை கட்டுமா? தலை நல்லா கட்டுமா?
சார் என்ன சார் நீங்கள் சொல்லி தந்துருக்கீங்கல்ல, உங்களை பார்த்தாவா?
இல்லைங்க, எனக்கு சிரிப்பு வருதுங்க.
அது உங்களை பார்த்தா எல்லாருக்கும் தான் சிரிப்பு வருது, ஊரே சிரிக்குது.
இல்ல வாய். ம்.
அன்னைக்கு
எதுக்கு?
அன்னைக்கு சீக்கிரம் கீழே விழுந்தீங்களா சாக்கடைக்குள்ள?
ஏய் அதை சொல்லி சொல்லி நீ எதுக்கு அதெல்லாம் இங்க இருக்கட்டும் சொல்லி அசிங்கப்படுத்துற?
ஆ அவர்கிட்ட சொல்லணும், அவர் ஒரு ஜென்டில்மேன். அவர் அவர்கிட்ட எல்லாம் தெரிஞ்சாதான்.
ஆமா, நான் ரொம்ப ஜென்டில்மேன். இன்ன வரைக்கும் யாரும் பார்த்த கூட இல்லை. அவார்டு கூட வாங்கியிருக்கேன்.
ஏகப்பட்ட அவார்டு, யாரையும் பார்க்கலன்னு சொல்லி அவார்டு.
ஆமா,
இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறாங்க.
சரி ஓகே, கொண்டு போட்டு என்ன அப்புறம்.
வண்டி ஓட்டியாச்சுல்ல,
ஆ
அடுத்து என்ன சொல்லுங்க, ஸ்டெப் ஸ்டெப்பாக வாங்க.
ஸ்டெப்பு ஸ்டெப்பா வரணுமா?
வாங்க வாங்க ஸ்டெப் ஸ்டெப்பாக அடுத்து
இதே நீ இவ்வளோ கீழே போடு, தூக்கி போட்டு.
ஏய் நீ எந்திரி,
என்ன
நான் உட்கார்றேன், நான் நான் உட்கார்றேன்.
வம்பு பண்ண வந்திருக்கு போடா.
இல்ல இது
இப்படி அப்படி வந்து நின்னு பாரு, அப்படியே நின்னு
உதவி பண்ண
இல்ல இல்லம்மா, மேல இருக்கம்மா.
பாரு, அப்படி முன்னாடி வந்து நின்னு பாரு.
இது தூக்கி போடு, இது தூக்கி போடுமா.
சரி நான் பார்க்குறேன், கரெக்டாக ஓட்டுறீங்களான்னு பார்க்குறேன்
இருமா இருமா, இது ஏத்துமா.
என்ன அதை தூக்கி போன லூசு மாதிரி.
இது சாரி, இது ஏத்துமா. சாரி, இப்போ கீழே போட்டா எப்படி வண்டி ஓட்ட முடியும்?
சாரியா? எனக்கு அவர் பேசுறதே புரியல.
சார்.
சாரியா?
அவர் வந்து இது கேரளாக்காரர், அவர் அப்படிதான்.
சாரி சாரியா?
ஆமாம்மா, சாரி. இது இது இதை தூக்கி அப்படி தூக்கி மேலே இது வரைக்கும்
தூக்குங்க தூக்குங்க, நீங்கள் தூக்கி விடுங்க.
தூக்கி சொருவனமா?
ஆ சொருகணும்.
ஐயோ கருமம்,
சாரி சார், சாரிம்மா, சாரி.
என்ன பாசைய தெரிச்சு.
அவர் அப்படிதான் டீசெண்டானவர் எல்லாமே.
தலே
கொஞ்சம் ஜாஸ்தி, கொஞ்சம் மேலே சருக்குமா.
தலே.
ஆ சரிம்மா, சரி.
நான் பிடிச்சிக்கிறேன் சார், நான் பிடிச்சிக்கிறேன் சார்.
போதுமா? இவ்வளவு தூரம் போதுமா?
நீங்கள் கூட ஹெல்ப் பண்ணுங்க சார்.
இரு இரு, நான் நான் சொல்றேன்.
இவ்வளவு தூரம் போதுமா தூக்கணுமா?
அப்படியே அப்படியே வச்சுக்க.
இல்ல நான் சொல்றேன், இவ்வளவு தூரம் போதுமா தூக்கணுமா?
கொஞ்சம் கூட தூக்கிக்க.
போதுமா?
ம்,
போதுமா? போதுமா?
பத்தாது.
அவ்வளோதான். இந்த இதை பிடிச்சிக்கோங்க, அப்படியே இதை பிடிங்க, சைக்கிளை பிடிங்க,
ஆ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
போதுமா சொருவந்தே?
ஆ போதும் போதும்,
இன்னும் கொஞ்சம் தூக்கணுமா?
தூக்கிக்கோ, கொஞ்சம் கூட தூக்கிக்கோ.
தூக்கி விடுங்க சார். நீங்கள் என்ன சார் உங்களுக்கு டீசெண்டான எவ்வளோ சொல்லி வச்சிருக்கீங்க?
இல்ல இல்ல, அம்மா டீசன், அம்மா நல்ல மனுஷன், அதனால தூக்க கூடாது இல்ல.
ஆ அவ்வளோதான், போதும் போதும், ரொம்ப போதும் போதும், ரொம்ப Okay okay
ஆ போதுமா?
ஆ ம்
ஆ போதுமா?
வாங்க சார்.
கரெக்டா சொல்லியிருக்கேனா?
போதும். இது இங்க தூக்கினா ஒரு பிரச்சனை தான், இது தூக்கினா ஒரு பிரச்சனை தான்.
ரைட்டு, நீங்கள் உங்களுக்கு அடுத்து
அப்பா
ம்,
அடுத்த ஸ்டெப் ஸ்டெப்பாக போங்க. நீங்கள்
அப்புறம் என்ன பண்ணோம்?
சைக்கிள் மேலே ஏறணும்.
முடிச்சு விடுங்க.
இது இது சொருக்குவா?
ம்,
இது சொருகணும்ல, அப்ப இதை மட்டும் சொல். ஓகே, என்ன பண்ண இப்ப?
மேலே ஏறு.
மேலே ஏறுவா.
இல்லை, மே வண்டி சைக்கிள் மேலே ஏறுமா.
எப்படி இப்படி வரணுமா? இப்படி கால் தூக்கி போகணுமா?
அப்படியே கால் தூக்கி போட்டா நல்லா தான் இருக்கும்.
இப்படி ஏய் முன்னாடி வந்து பாரு. நீ என்ன பின்னாடி பின்னாடி நான் என்ன பாக்குறேன்?
என்ன என்ன பண்ணுறீங்க?
பின்னாடி நீ பின்னாடி ஏன் இருக்குது?
பின்னாடி ஒன்றும் தெரியல, ஒன்றும் தெரியல பின்னாடி.
ஆ ஒண்ணு தெரியல, ஏன் பாக்குறப்ப? போ நீ இப்ப பின்னாடி வந்து வந்து பாக்குற குறு குறுன்னு.
சரி இப்போ ஹெல்ப் பண்ண வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? என்ன சார் என்ன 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 சார் என்ன சார் எது பார்த்தீங்களா?
நீ பேசிருச்சீங்க. காலை தான் தூக்கி போட சொன்னாங்க, காலை தான் தூக்கி போனேன்.
இல்ல, நான் எதுவும் பார்க்கல.
ஏன் சிரிக்கிறா இவரு?
இல்ல இல்ல, எனக்கு அது ஒன்றும் இல்லை.
எதுவும் பார்த்து போட்டீங்களா?
ஏறுமா, தள்ளு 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 தள்ளு.
ஏய் தள்ளு, ஏய் தள்ளு, அப்படி நின்னு பாரு. இங்க பின்னாடி வந்து பாக்காத என்ன.
அப்படிலாம் உங்களை பார்க்க நான் வேடிக்கை பார்க்குறீங்க. என்ன இருக்கு?
ஆ ஓகே, கிட்ட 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 கிட்ட
ம், கிட்ட வந்த
தூக்கி உட்காரங்க சார், தூக்கி உட்காரங்க சார்,
தூக்கு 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 தூக்கு. ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் ஏறு,
சார் தூக்கு சார்.
ஆ
பார்த்து பத்திரம்
அப்பா முடிஞ்சு முடிஞ்சு வேலை முடிஞ்சு.
பத்திரம்.
ரைட்டு.
இது புடி புடி. ஏ கீழே விழ போறானே.
உன்னை பிடிச்சிட்டா பிடிச்சிட்டா.
எப்படி? ஓகே ஓகே, புடி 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 ஏ புடி
அப்படியா அப்படியா அப்படியா? யோ என்ன
ஐயா பிரச்சனை வந்துருச்சுயா, பிரச்சனை வந்துருச்சு.
என்ன என்னாச்சு? ஏதோ இடிச்சு.
அங்க இடிச்சிருச்சா?
ஐயோ ஏங்க கம்பி இடிச்சிருச்சாங்க பாருங்க, என்னன்னு அதை என்ன பார்த்து
ஆமா
புடி புடி புடி.
விடுங்க.
பார்த்து பார்த்து காலை எங்காவது வை வெய்ய கரெக்டா வை.
காலை எங்க வைக்கிற சொல்லு நீ?
எனக்கு பிரச்சனை வேற பிரச்சனை வந்திருக்கு இப்போ.
ஏ பிரேக் விடு, பிரேக் விடு, பிரேக்.
பிரேம விடல.
ஆ
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் காலேஜ் என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு? என்ன என்ன பாருங்க பாருங்க,
ஏய் பிரேக்கை புடிச்சு போட்டு அழுத்தா எப்படி ஓட்ட முடியும்?
இல்லையா எங்க போயா போ இரு ஓட்டு ஓட்டு.
உள்ள போய் என்ன பாருங்க சார். போச்சு போச்சு ஓட்டு.
ஆ
அந்த கம்பு கம்பு எடுத்து அடிக்கவா பின்னாடி?
என்ன பஸ்ல இருந்து கால் தூக்கி போற விடு. எனக்கு இது நீ பெரிய நீ வந்து ஏதோ ஏதோ பண்ற.
பாத்து பத்திரம் பத்திரம். நான் ஏதோ பண்றேமா?
ஆ இல்ல அந்த பக்கம் இல்ல.
என்னங்க ஏதாவது பண்ணீங்களா? என்ன பண்ணீங்க?
இல்ல சத்தியம் எதுவும் பண்ணல.
நீங்க வந்து முன்னாடி நீ பாருங்க போங்க.
இங்க ஒரு மாட்டிடுச்சு, அதான் பிரச்சனை.
நீங்க ஒன்று
உனக்கு சொன்னா புரியாது. எனக்கு தானே வலிக்கணும் வலி தெரியும்.
வலிச்சு விடுங்க மொத்தமா.
இல்ல எனக்கு வலி
நீங்கள் பின்னாடி உட்காந்துக்கிறீங்களா?
எல்லாம் கரெக்டா இருக்கா?
பின்னாடி
எல்லாம் கரெக்டா இருக்கு.
சார் சூப்பர் சார். உங்களோட ட்ரைனிங்கை பார்த்து நானே வியந்து போகிறேன் சார்.
இரு. ஏய் முன்னாடி வருது இப்படி லூசு.
முன்னாடி வேறு
அப்ப மயிறு உள்ள போவான். அது சரி இப்படி வந்து இல்ல.
இப்போ என்ன பழகிட்டீங்களா?
நான் கரெக்டா புடி, கரெக்டா புடி.
கை கொடுங்க. பழகிட்டீங்க பழகிட்டீங்க, கை கொடுங்க.
ஏன் அப்படி நில்லு, இப்படி நில்லு பாடுறேன். ஏ புடி.
தூக்க முடியல.
ஏ தூக்க முடியல ஒண்ணும்.
இல்ல சார் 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 பார்த்து பத்திரம்.
காலை வைக்கிறதுக்கு இடம் கொடு.
நீங்கள் பழக பழகின மாதிரி தான்.
பழகும் பழகு இதெல்லாம் பழகும் பழகு இதெல்லாம்.
ஏய் ஏய் நீ என்ன இடுப்புல இங்கே அங்கே மயில கை வைக்கிற லூசு பையா?
ட்ரைனிங் எடுக்கணுமா வேண்டாமா?
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
இது நல்ல கஷ்டமான வேலை.
கால் அது எடு, அது எடு. அந்த பிரேக் எங்க இது ஓட்டுறது எடு. காலை வை, கால் தூக்கி வை, காலை தூக்கி வை. என் காலாங்க தூக்கி வை.
காலுக்கு
இங்கேயும் புடி, நான் கீழே விழுந்துருவேன். இதுல ஒரு கைப்பிடி.
இருமா நான் தூக்கலமா.
ஐயோ எங்க காலை கடவுளா இவன்.
யோ என்னையா பண்ற? பெரிய மனுஷன் மாதிரி இருந்துக்கிட்டு என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயோ நான் காலுக்கு வச்சு வெயிட் ஜாஸ்தியா இருக்குல்ல.
ஆ என்னதான் ஜாஸ்தி ஆகி போச்சு போச்சு போச்சு.
ஏமா வெயிட் ஜாஸ்தி? பாத்துமா பாத்துமா பாத்து.
ஏய் இவன் சரியாவே பண்ண காலை போட்டு தேய்க்கிறான், தொடை போட்டு தேய்க்கிறான், இங்க போட்டு தேய்க்கிறான், இங்க போட்டு தேய்க்கிறான் அவன்.
இடு. என்னாச்சு அக்கா? என்னக்கா என்ன பிரச்சனை
நான் எங்கேயும் தேக்கிறேன், சும்மா ஏதாவது சொல்லாத.
சார்? இங்கே வாங்க சார், இங்கிட்டு வாங்க சார். என்ன சார் என்ன என்ன பண்றீங்க?
இது பிடிச்சிருந்தா கொண்டு
இல்ல சத்தியமா இல்ல தம்பி, சும்மா சொல்ற. நான் சொன்ன மாதிரி
சும்மாவா?
ஏன் நல்லா நிமித்தி ஓட்டா
நிமித்தம் நான் ஓட்டணுமா?
லூசு பையன்.
பத்து பத்திரம். நீ எங்கேயும் பார்க்காம போ.
இன்னைக்கு பழகின மாதிரிதான்.
பார்த்துட்டு நேர போ, நேர பாரு,
இரு, இந்த காலை வைக்கல.
அவ்வளோ என் வர்ற இதுக்கு மனசுல கரையுது இருக்குது.
நேர பாருன்னு. ம்
பழகின மாதிரிதான்.
ஆ இப்ப புடி, இப்ப புடி.
ஆ சூப்பர்.
சூப்பர் சூப்பர். அவ்வளோதான்.
வண்டி வண்டி வண்டி.
இந்த
ஏமா
இனி வேணே பண்ற என் மேல சாயறதுக்கு.
இல்லம்மா, சத்தியத்து இல்லம்மா.
சக்தி இல்லையா?
இனிமேல் நிமிரு நிமிரு.
என்னாச்சு என்னாச்சு?
அம்மா நீ தனியே இல்லம்மா,
சாயருக்கு தனி நீ தனியாள்
ஏய் ஏந்திரா,
தம்பி கூட இருந்தா அதனால கீழே செஞ்சிச்சு.
ஏய் ஏந்திரா ஏந்திரா.
தனியாள் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் ஜோடி.
இந்த எரும மாடு மாதிரி பின்னாடி உட்காந்துட்டு இருக்கான்.
ஆமாம்மா, எனக்கே தெரியாம போச்சு. புடி புடி, நல்லா புடி, நல்லா புடி.
பின்ன இங்க கிட்ட வா.
இப்போ அவ்வளோதான், பழையாச்சு பழையாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு முடிஞ்சு. ஆ ஓட்டியாச்சு ஓட்டியாச்சு, அவ்வளோதான். அப்படி போங்க போங்க அக்கா, அப்படி போய் சாக்கடைக்குள்ள விழுங்க. இன்னைக்கு எந்த சாக்கடையா போதெல்லாம் தெரில. என்னாச்சு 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 என்னாச்சு?
அது
எங்க
இப்போ
ஒரே அடியில அடிச்சுட்ட, காலி பண்ணிட்ட.
தலைவரே என்னாச்சு தலைவரே
ஐயோ போச்சே.
என்னாச்சு?
ஒண்ணு
இப்போ வைங்க, அது என்ன பொம்பளையா அப்படின்னு சொல்லி வைங்க அவங்கள.
ஏ அது என்ன பீஸ் போன பல்பு இங்க வாங்க.
இது பொம்பளையா?
அவங்க பொம்பளையா அது?
ஏய் அது பீஸ் போன பல்பு இங்க வாங்க. சம்மா
பொம்பளையா அது?
பா காலி ஒன்னும் சொல்ல முடியாத லெவல்ல இருக்கு.
என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
ஐயோ ஐயோ ஏ சீக்கிரம் வா.
தூக்கி காட்டுங்க, வாங்க. இங்கே வந்து என்ன என்னாச்சுன்னு பாருங்க, இங்கே வாங்க. நல்லா சொல்லி கொடுத்தாரா? பழகிட்டீங்களா?
ஆ நல்லா சொல்லிக்க தரேன். இவர் மேல சுத்தமா நம்பிக்கை இல்ல.
நம்பிக்கை இல்லை.
என்ன நம்பிக்கை இல்ல, என்ன நம்பிக்கை இல்ல?
என்ன இல்லை அவர்கிட்ட?
நல்லா தானே சொல்லி
அவர்கிட்ட என்ன நம்பிக்கை இல்லை?
அவர் போய் அவர்கிட்ட ஒண்ணுமே கிடையாது.
தர.
பீஸ் போன பல்பு தான் இருக்குது, ஒண்ணுமே கிடையாது அவர்கிட்ட.
இங்கிட்டு வாங்க தலைவரே, இங்க இப்போ பாருங்க, அந்த பல்பை பாருங்க.
என்னமா சொல்ற? பீஸ் போனவப்பா என்ன பத்தி இத்தனை பேர் சொன்னதே கிடையாது. ஏறுமா
என்ன எங்க ஏறுறது?
எனர்ஜி எனர்ஜி காட்டுங்க.
மிதிமா மிதிமா, அது அது இது மிதிமா.
எதை மதிக்கணும்?
ஆ மிதி மிதியாச்சா?
ம் ம்
ஆ அப்புறம் அப்புறம் ஏறு. ஆ கொஞ்ச நேரம் நிற்கும்போது எனக்கே ஒரு மாதிரியா இருக்காதான்.
சாச்சு
கொஞ்ச நேரம் கொஞ்சம்
அவங்கள ஒரு மாதிரி ஆக்கி விடாதீங்க.
மெதிச்சா ஏ மெதிச்சாச்சா என்ன சொல்லு?
இல்லை, எனக்கு பக்கத்தில் நிற்கும்போது ஒரு மாதிரியா இருக்கு
என்னாச்சு?
കരിങ്കാളിയല്ലേ കൊടുങ്ങല്ലൂരു വാഴണ പെണ്ണാള്.
இருக்கு. இதுல மிதிமா ஏறுமா.
எதுல?
பின்னாடி பின்னாடி இல்ல, அங்க தட்டுற ஆசை இல்லம்மா, சும்மா ஏறு.
அதுக்கு ஏன் அங்கே தொட்டுற லூசு பையன். சரி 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 இப்படி இல்லை சைக்கிள.
ஏறு, புடிச்சுக்கிறேன் புடிச்சுக்கிறேன் புடிச்சுக்கிறேன்.
ஏ லூசு பையா சைக்கிளை போய் என்ன பண்ண?
சைக்கிள் தான்மா புடிச்சுக்கிறேன். ஏறுமா, சைக்கிள் தான் புடிச்சுக்கிறேன்.
அப்ப இப்படி புடிச்சா எப்படி ஏறது?
இல்லம்மா ஏறுமா.
ம் நல்லா புடி, நல்லா புடி.
ஆ நல்லா புடிச்சுமா.
ஏன் சைக்கிளை புடுறா லூசு பையன்.
சைக்கிளா இந்த சைக்கிள்
புடிங்க அவங்கள,
அடங்கொம்மால.
அவங்கள பிடிங்க மொதல், பிடிங்க, பிடிச்சி காட்டுங்க அவங்கள, பிடிச்சி காட்டுங்க மொதல்.
ம் ஏறு. என்ன ம் ம்
சைக்கிளை நீங்கள் பிடிக்காதீங்க, நீங்கள் அவங்கள பிடிங்க.
ஓகே
ஆ ஏறு, பார்த்து பார்த்துமா. கண்ட்ரோல்.
இதான் நேரம், இந்த பேட்டை பாயிர நேரம்.
போகலாம் போகலாம்,
ஆ நான் பிடிச்சிட்டேம்மா.
புடிக்கணும் புடிக்கணும், மிதிக்கணும். இது இது வைக்கணும் காலை.
போட்டும் போட்டும் போட்டும்.
ஏ காலை அதுல வைக்கணும்.
நீங்கள் பின்னாடி பின்னாடி உட்காருங்க, நீங்கள் பின்னாடி உட்காருங்க, உட்காருங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
கால் வை நீ, நான் பின்னாடி
ஏறுங்க ஏறுங்க,
ஏன் உட்காந்து சூத்து இதெல்லாம் பேத்துருவோம். ஏன் வாங்கடா.
உட்காருங்க உட்காருங்க சார், சார் உட்காருங்க சார்.
நான் பின்னாடி உட்கார்ந்து சொல்லி கொடுக்குறேம்மா.
ஏன்
இன்னைக்கு பழகிடலாம். போங்க சார் போங்க சார்.
ம் பழகிடலாம், நம்ம ஒரே அடியில
போட்டு போட்டு போட்டும் போட்டும்.
அப்பா
பழகிடலாம். மாதிரி ஆளுங்க.
ஆண்டி ஆண்டி புடிங்கிரு ஆண்டி ஆண்டி பாத்துக்கிறோம். ஆண்டி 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 காப்பாத்துக்கு ஆண்டி. ஆண்டியை கரெக்ட் பண்ண வந்தா அவன் ஆந்திராவை கரெக்ட் பண்ண விட்டு அந்த இடத்துல விட்டாலே நான் என்ன பண்ணுவேன்?
வாய் பூரா மண்ணாகி போச்சு. பார்த்து பார்த்து பார்த்து, பொறுமை பொறுமை. என்னாச்சு என்னாச்சு? கா சூப்பர்க்கா. ஒரு தடவையா இந்த மாதிரி விழுந்தாதான் பழக முடியும், சரிங்களா? பழகி
ஏய் உனக்கு உனக்கு எந்த இது மாதிரி ஒரு லூசு பையனை கொண்டு வந்து விட்டுட்டு
என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? பழகிட்டீங்க, உங்களுக்கு நல்லபடியாக பழகியாச்சு. நீ வேற என்ன வேற என்ன பழகணும்?
மயூருல பழகியாச்சு. அவன் வேற என்ன என்னை சாச்சி விட்டு மேல ஏறுறான் அவன் என் மேல.
ஏறுனா தான் இப்போ வண்டி ஓட்ட முடியும், ஏறாமல் ஓட்ட முடியாது.
ஆ
வாழ்த்துக்கள்.
உன்னால எதாவது அடிக்கவே தெரியல. வந்து நீங்க வ- வம்பு பண்றதுக்குன்னு வர நீ எல்லாம் வந்து சி.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?